உங்கள் எல்லோருக்கும் மாலை நேர வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை பதினேழாவது திகதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. நாங்கள் வழமை போல உதயன் பத்திரிகையை பார்க்க இருக்கின்றோம். தலைப்புச் செய்தியாக இடம்பெற்றிருக்கின்றதான காரியம், மன்னார் நீதிமன்றத்துக்கு முன்பாக இருவர் சுட்டு படுகொலை, பட்டப்பகலில் பதற வைத்த சம்பவம் பழைய பகையை கொலையில் முடிந்தது என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அதாவது மன்னார் நீதிவான் நீதிமன்றத்துக்கு முன்பாக நேற்று தினம் இருவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட பட்டுள்ளனர். மேலும் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் அவர்களில் ஒருவர் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல வெளிநாட்டு ஆசை காட்டி ரூபா அறுபத்தி ஒரு லட்சம் மோசடி, மூன்று பேர் கைது என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல டிஐடி என்று தெரிவித்து முப்பது லட்சம் கொள்ளை, யாழ் நகர் பகுதியில் உள்ள நகைக்கடையில் சம்பவம் என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல நெடுந்தீவு மக்கள் விசனம் வெளியிட்டிருப்பதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அதாவது தினமும் ஏழு மணித்தியாலங்கள் மின்சாரத்தை துண்டிக்கின்றார்கள் என்று பிரதேசவாசிகள் குற்றம் சாட்டியிருப்பதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல போலியான பத்திரத்தை வைத்திருந்தவர் கைது, அதாவது சாரதி அனுமதி பத்திரத்தை பெறுவதற்காக போலியாக தயாரிக்கப்பட்ட தற்காலிக அனுமதி பத்திரம் வைத்திருந்த கனடிய பிரஜை ஒருவரை போலீசார் கைது செய்திருப்பதாகவும் செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல பருத்தித்துறை கடலில் இன்று சன்னங்கள் சீறும், மீனவர்கள் பிரவேசிக்க வேண்டாம், கட கடற்படை நேற்று உத்தரவு என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இது முடிவடைந்த செய்தி. இதேபோல பொய்யான குற்றச்சாட்டுகளால் முடக்க முடியாத பெரமுனவை நாமல் ராஜபக்ஷ ஆவேசம் என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. போலியான குற்றச்சாட்டுகளை சுமத்தி சிறையில் அடைப்பதன் மூலம் எமது பயணத்தை தடுக்க முடியாது, மக்களுக்கான எமது வேலை திட்டம் தொடரும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளதாக செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல பார்ப்போமாக இருந்தால் சீனாவுடனான ஒப்பந்தங்கள் வெளிப்படுத்தப்பட வேண்டும், எதிர்க்கட்சி வலியுறுத்துகிறதான செய்தி இடம்பெறுகிறது. ஜனாதிபதியின் சீன பயணத்தின் போது கைச்சாத்திடப்பட்ட உடன்படிக்கைகள் மற்றும் எட்டப்பட்ட இணக்கப்பாடுகள் தொடர்பில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்று பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி வலியுறுத்தியிருப்பதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல கிளீன் ஸ்ரீலங்கா பிப்ரவரி தொடக்கம் என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் சீன முதலீட்டாளர்களுக்கு அழைப்பு விடுப்பதா அழைப்பு விடுத்திருப்பதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல ரணில் விக்ரமசிங்க அவர்களும் சஜித் சஜித்தும் அவர்களும் இருதரப்பு முனைவதற்காக இருதரப்பிலும் இருந்து குழுக்கள் நியமிக்கப்பட்டிருப்பதாக இருதரப்பிலும் இருந்து குழுக்கள் நியமிப்பதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல அனுமதி கிடைப்பதால் தாமதம், கொள்கலன்கள் கொள்கலன் கப்பல்கள் கப்பல்கள் திருப்பிச் செல்கின்றன என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அதாவது கொள்கலன்களை கொள்கலன்களை அனும அனுமதிப்பதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக நாட்டுக்கு வந்த சுமார் இருபத்தி ஐந்து அல்லது முப்பது கப்பல்கள் திரும்பிச் சென்றுள்ளன என தெரிவிக்கப்படுவதாக துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து பிரதி அமைச்சர் ஜனித் ருவான் கொடித்துவக்கு தெரிவித்துள்ளதாக செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல நாங்கள் பார்ப்போமா இருந்தால் தூய இலங்கை திட்டம் அமெரிக்கா வரவேற்பதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இலங்கை அரசாங்கத்தால் நடைமுறைப்படுத்தப்படும் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை வரவேற்பதாக இலங்கைக்கான அமெரிக்கா தூதுவர் ஜீலி சிங் ஜீலி சங் தெரிவித்துள்ளதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல நாமல் குமாராவின் மறியல் நீடிப்பு என்பதாக செய்தி இடம்பெற்றிருக்கிறது. கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டைக்கு அவதூறு ஏற்படுத்திய சம்பவம் தொடர்பில் சமூக செயற்பாட்டரான செயற்பாட்டாளரான நாமல் குமாராவை தொடர்ந்தும் விளக்கமறியல் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாக செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல போலீசாருக்கு வாகனங்கள் இந்தியா முன்னூறு மில்லியன் என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெ இடம்பெற்றிருக்கிறது. இலங்கை போலீஸ் நிலையங்களுக்கு கப்ரக வாகனங்களை வழங்குவதற்காக இந்திய அரசாங்கம் முன்னூறு மில்லியன் ரூபாவை ஒதுக்கியுள்ளதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல நாங்கள் தொடர்ந்து பார்ப்போமாக இருந்தால் அர்ச்சுனா எம்பியின் உறுப்புரிமை மீதான மனு ஒத்துழைப்பு ஒத்திவைப்பு என்கிறதான சில செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிராக மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்டுள்ள மனு மீதான விசாரணை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அர்ச்சுனா ராமநாதன் சட்டரீதியாக மருத்துவ தொழிலில் இருந்து விலகாமல் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார் என்றும் அவரது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ரத்து செய்யுமாறும் ஒசில கேர தனது மனுவில் குறிப்பிட்டுள்ளதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல நாங்கள் தொடர்ந்து பார்ப்போமா இருந்தால் குடும்ப பெண், அதாவது குடும்ப பெண் ஒருவர் ஆசியில் உயிர் உயிரிழப்பு என்கிறதான செய்தி இடம்பெறுகிறது. ஆஸ்திரேலியாவில் வசிக்கும் யாழ்ப்பாணம் புன்னாலை கட்டுவன் பகுதியைச் சேர்ந்த குடும்ப பெண் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று முன்தினம் நடந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் அந்நாட்டு போலீசார் விசாரணைகளை முன்னெடுப்பதாக செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல வறுமையை ஒழித்து கல்வியை வளர்ப்போம் இளங்குமரன் எம்பி தெரிவிப்போம் என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. தற்போது பாடசாலையை விட்டு விலகும் மாணவர்களின் எண்ணிக்கை அதிகமாக காணப்படுகிறது. இதற்கு காரணம் நாட்டின் பொருளாதார பிரச்சனை, பொருளாதார பின்னடைவும் கிராமிய வறுமையும் என தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் கான இளங்குமரன் தெரிவித்துள்ளதாக செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல இரணமடுவின் கீழுள்ள குடும்பங்கள் இடம்பெயர்வு என்கிறதான செய்தி இடம்பெறுகிறது. அதாவது வான்கதவுகள் திறக்கப்பட்டு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதால் அயலில் இருக்கிறதான குடும்பங்கள் இடம்பெயர்ந்ததாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல வனவள திணைக்களம் அபகரித்த காணிகளை உடன் விடுவீங்கள் ரவிகரன் எம்பி வலியுறுத்துகிறதான கா செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. வனவன திணைக்களம் மக்களிடமிருந்து ஆக்கிரமித்த காணிகளை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்து தெரிவித்திருப்பதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல செல்வந்தர்களின் கைகளில் அமெரிக்காவின் அதிகாரம், அதிபர் பைடன் கவலை என்கிறதான செய்தியும் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. குருநகர் சுற்றி வளைப்பு ஆறு பேர் கைதாகினர் என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்ற சுற்றி வளைப்பில் ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது போதைப் பொருட்கள் சில மீட்கப்பட்டுள்ளன என்று மீட்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவி தெரிவித்து தெரிவித்திருப்பதாக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இது இதே போல நாங்கள் பார்ப்போமா இருந்தால் இந்திய மீனவர்களால் தொடர்கிறது அட்டூழியம், வடமராட்சி மீனவர்கள் வேதனை என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இலங்கை கடற்பரப்பிற்குள் அத்துமுறை நுழைந்து எல்லை தாண்டிய மீன்பிடியில் ஈடுபடும் இந்திய மீனவர்களால் பல லட்சம் பெறுமதியான மீன்பிடி உபகரணங்கள் அழித்தொழிக்கப்பட்டுள்ளன என்று வடமராட்சி பிரதேச மீனவர்கள் கவலை வெளியிட்டுள்ளது வெளியிட்டிருப்பதாக செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதுவே இன்றைய உதயம் பத்திரிகையினுடைய செய்தி. நாளை உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.